stalin வந்து அரிட்டாம்பட்டிக்கு போயிட்டு அப்படியே விழுப்புரத்துக்கு போயிருக்கார். விழுப்புரம் பொன்முடி ஊரில் அங்கே போய் பொன்முடியை பற்றி பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காருன்னா, பொன்முடி கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்துவான்.
துடிப்புமிக்க போராளியாக செயலாற்றக்கூடியவர். அவரை பத்தி தலைவர் கலைஞர் சொன்னதைத்தான் நான் நினைவுபடுத்துகிறேன். ஆழ்கடல்ல கண்டெடுத்த நன்முத்து பொன்முடி.
உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், பொன்முடி மேலே ஒரு சாதாரண காலேஜில் ஒரு லெக்சரராக ஒரு சைக்கிளோடு இருந்தவர். விழுப்புரத்தில் இருக்கிறவங்ககிட்ட போய் கேளுங்க. அவர் இன்று கோடீஸ்வரனாக ஆயிரக்கணக்கான கோடிக்கு அதிபதி ஆகியிருக்கிறார். எப்படி ஆனார்? கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்துனா ஒரு மகத்தான சாதனை செஞ்ச ஒரு மிகப்பெரிய மனிதர்களை நீங்கள் சொல்லலாம். உங்கள் திராவிட இயக்கத்தில் அண்ணாவை தவிர யாரையும் சொல்ல முடியாது. சரி, அண்ணாவை நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நான் ஏற்றுக்குவேன். ஏன்னா நேர்மையாக இருந்த மனுஷன் கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்துன்னு சொல்லுங்கள். காமராஜரை பற்றி சொல்லுங்கள். முதல்ல முதல்ல சீஃப் மினிஸ்டராக இருந்தார் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், அவர் சொல்லுங்கள் கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்து அப்படின்னு சொல்லுங்கள். காங்கிரஸ்லேயே சத்தியமூர்த்தின்னு ஒரு நேர்மையான மனிதர் இருந்தார், அவர் சொல்லுங்கள் கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்து அப்படின்னு. எம்ஜிஆர் சொல்லுங்கள் கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்து அப்படின்னு. சொத்தை நாட்டுக்காக கொடுத்தாரு. அதனால் வேறு யாரையுமே தமிழ்நாட்டில் கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்துன்னு சொல்ல முடியாத. அது உங்களுக்கு சொல்கிறதுக்கு இவர் தான் கிடைச்சாரா, பொன்முடி தான் கிடைச்சாரா? பொன்முடி என்ன வேலை பண்ணார் தெரியுமில்ல? செம்மண் குவாரியில் அவர் மேலேயும் அவர் பையன் மேலேயும் வழக்கு வந்து இடி அமலாக்கத்துறை பதிவு செஞ்சு 2 பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் விசாரித்து அனுப்பியிருக்காங்க. செம்மண் குவாரியில் மிகப்பெரிய கொள்ளையடித்து சவுதி அரேபியாவில் அவங்க பையன் பேரில் மிகப்பெரிய கம்பெனி ஆரம்பித்து அதை சமீபத்தில் 100 கோடிக்கோ 200 கோடிக்கோ விற்றுருக்காருங்கிற விஷயம் வெளியில் வந்தது. அதுவும் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் இவரும் குற்றவாளி, இவர் மனைவியும் குற்றவாளின்னு சொல்லி 3 வருஷம் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவர் he's a convicted criminal. Convict பண்ணியிருக்காங்க நீதிமன்றத்தால். அதை போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டு மந்திரியாக தொடர்ந்துருக்காரு. அவரை போய் கடலில் இருக்க பொன்முடி கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்துனா சொல்கிறவர் எவ்வளோ பெரிய மோசமான ஆளாக இருக்கணும் stalin. ஆனால் stalin லைட்டாக தப்பிச்சுக்கிட்டார். அவங்க அப்பா சொன்னார், கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்துன்னு சொல்லி அவங்க அப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லி நான் அதை ஆமோதிக்கிறேங்கிற மாதிரி பேசுகிறார். இந்த வீடியோவில் பாரு, கேவலமான விஷயம் இல்லை தமிழ்நாட்டில். பொன்முடி ஒரு லெக்சரராக இருந்து ஒரு சைக்கிளோடு இருந்தவர் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான கோடி இது பண்ணுறாரு, சம்பாதிச்சிட்டாருன்னு கேட்டிங்கன்னா அது என்ன ரகசியம்? அது மிக பரம ரகசியம், யாருக்கும் தெரியாது.
ஆற்காடு வீராசாமி ஒருத்தருக்கு தான் தெரியும் அந்த பரம ரகசியம். கருணாநிதி ஏன் அவரை பாராட்டினார், கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்துன்னு ஏன் சொன்னாருங்கிற ரகசியம் ஸ்டாலினுக்கே தெரியாது. ஆற்காடு வீராசாமிகிட்ட போய் கேளுங்க stalin. அதனால் கண்டபடி யார் எல்லாத்தையும் பாராட்டணும்னு நினச்சி பாராட்டாதீங்க, அது வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, உங்களை கேவலமாக நினைப்பாங்க. இப்படிப்பட்ட நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஒருத்தரை கடலில் கண்டெடுக்கப்பட்ட முத்துனா சொல்பவர் எப்படிப்பட்ட மனிதராக இருக்கணும், அதை சொன்ன கருணாநிதி அவர்கள் எவ்வளோ மோசமான மனிதராக இருக்கணும் அப்படின்னு தான் மக்கள் சிந்திப்பாங்க அப்படிங்கிறத ஸ்டாலினுக்கு நாங்கள் வந்து கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது அரிட்டாம்பட்டிக்கு stalin போயிருக்கார். அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் விழான்ட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய திமுக காரங்களாம் சொல்லிட்டான் 15,000 பேரை கூட்டிடுவாங்க, அரிட்டாம்பட்டி மக்கள் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்கன்னு ஒன்று stalin நம்பிட்டார். என்னத்தையோ பெரிய சாதனையை செஞ்ச மாதிரி. அதை ரத்து செஞ்சது மத்திய அரசாங்கம். இவங்க வந்து உரிமை கொண்டாடி நாங்கள் தான், stalin தான் அப்படின்ட்டு இவங்களுடைய வேதாந்தா குரூப்போட பேரம் பேசுனதெல்லாம் இவங்க தான். இப்போ வந்துக்கிட்டு மீசையில் மண் ஓட்டலன்னு நாங்கள் தான் ரத்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா, அரிட்டாம்பட்டிக்கு போன உடனே அங்கே போய் பார்த்தா ஒருத்தன் இல்லை, அரிட்டாம்பட்டி மக்கள் யாருமே வரல. ஆனால் அரிட்டாம்பட்டி மக்கள்லாம் எடப்பாடியை போய் பார்க்க போகிறாங்க. stalin ரொம்ப கோபமடைஞ்சால் மாவட்ட செயலாளர் பதவி போயிருமேன்ட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, மாவட்ட செயலாளருங்க பக்கத்தில் இருக்கிற அத்தனை ஊர்களில் இருந்தும் அரசு பேருந்தில் வந்து ஆட்களை ஏற்றி வந்து stalin போகிற காரில் அவர்கிட்ட நின்று கையாட்ட சொல்கிறான். இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த வீடியோவை பாருங்கள். stalin வரார் வண்டியில், எல்லாம் கையை காட்டுறாங்க. அந்த பக்கம் போனோடனே எல்லாம் ஓடுறான், பஸ்ஸில் ஏறி ஊருக்கு போகிறதுக்கு. ஆக வரவழைக்கப்பட்ட கூட்டம். இந்த இன்னொரு வீடியோவை பாருங்கள். ஒரு வயசானம்மா எங்கேருந்துமா வந்தானே எனக்கு தெரியாதுங்கிறாங்க. ஏதோ யார் சொன்னாங்க, அதான் 1000 ரூபா கேஸ்.
எதுக்கு வந்திருக்கீங்க? என்ன ஃபங்க்ஷன் இன்னைக்கு?
இன்னைக்கு என்னமோ ஒரு பிரச்சனைன்னா எங்களுக்கு தெரியாது. வண்டியில் ஏற சொன்ன வந்தோம்.
சரி, நீங்க சொல்லுங்க பாட்டி.
ஆ.
இப்படி ஒரு மாயையில் எவ்வளவு நாளைக்கு இந்த திராவிட மாடல் இருப்பீங்க நான் கேட்குறேன். அண்ணாதுரை உங்களுடைய தலைவர் அண்ணாதுரை இறந்த அன்னைக்கு சென்னையில் 1969 15 லட்சம் பேர் கூடினாங்க. உங்களை மாதிரி 1000 ரூபா கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டிகிட்டு வரல.
அவருக்குன்னு தொண்டர்கள் கரெக்டாக அவ்வளோ பேரும் வந்து இது பண்ணாங்க. பல ஆயிரம் பேர் மொட்டை போட்டாங்க. அதுதான் உண்மையான செல்வாக்கு. அந்த அண்ணாதுரை போனதோடு அது முடிஞ்சு போச்சு. உங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னா, stalin உங்களை தான் சொல்கிறோம், உங்கள் அப்பா என்ன பண்ணார், இவர் வந்ததுலேருந்து செயற்கையாக தனக்கு கூட்டம் கூடாதுன்னு ஒன்று மாவட்ட செயலாளரை வச்சு கூட்டம் விசிலுக்கு விசில் அடிக்காவது, கைதட்டுறதுக்கு ஆகாது, வெடி போடுறதுக்கு இது, இந்த மாதிரி கூட்டமாக வர்றது அத்தனையும் போலி. இந்த போலியிலேயே வாழ்க்கையை நடத்தி முடித்தார் அவர். அவருக்கு உண்மையான செல்வாக்கு என்றைக்கும் இல்லை. எம்ஜிஆர் என்னைக்காச்சும் வந்து எம்ஜிஆர் வராருன்னு சொன்னாலே அங்கே ஒரு 10,000 பேர் 20,000 பேர் கூடுவான். என்னைக்காச்சும் stalin வராருன்னு சொன்னால் இருக்கிறவனும் போயிடலாம். கருணாநிதிக்கும் அப்படி தான். ஜெயலலிதா வராங்கன்னா கூட்டம் தானாக கூடும். அப்படி ஒரு இயற்கையான கூட்டம் உங்கள் அப்பாவுக்கும் இல்லை, உங்களுக்கும் இல்லை. உங்கள் மாவட்ட செயலாளர் உங்கள் அப்பாவுக்கு செஞ்ச அதே வேலையை இன்றைக்கி வர 15,000 பேரை பக்கத்து இதுலேருந்து கூட்டிகிட்டு வரான். இது கேவலமான விஷயம் இல்லையா? என்றைக்கு தான் திருந்துவீங்க? ஒரு செயற்கையான உலகத்திலிருந்து இயற்கைக்கு வாங்க அப்படிங்கிறத வந்து ஸ்டாலினுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அடுத்தது, அப்படி ஸ்டாலினை வரவேற்க ஹிந்துவுங்க அந்த இதெல்லாம் பூஜை எல்லாம் பண்ணணும், இது பிரசாதம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு செயற்கையாக நிற்க வச்சுருக்காங்க. கிறிஸ்தவத்திலிருந்து ஒரு குரூப்பை நிற்க வச்சுருக்காங்க, இஸ்லாமியர்லேருந்து ஒரு குரூப்பை, எல்லாம் செட்டப். யாருமே அப்படி தனித்தனியாக வந்து நிற்கலை, எல்லாமே ட்ராமா இவங்களே உருவாக்கி கதை ஸ்டாலினை நம்ப வைக்கணுங்கிறதுக்காக. இவங்க இஸ்லாமியர்கள்லாம் அவங்களுக்கு தனியாக வந்திருக்காங்க, எல்லாம் மாவட்ட செயலாளர் கூட்டிகிட்டு வந்து. கிறிஸ்தவர்கள் தனியாக வந்திருக்காங்க, இந்துவங்கள்லாம் தனியாக, இந்துவங்கள்லாம் பூஜை இதெல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் வெக்கங்கெட்டாளுங்க, நீங்கள் தான் சாமி இல்லைன்னு சொன்னாலுங்க பூஜை இதெல்லாம் வாங்கலாமா, இங்கே வச்சுருக்கலாமா? எல்லாம் பிராமணர்கள் பூஜை இதோடு வச்சுருக்காங்க. பாப்பான் தான் உங்களுக்கு பிடிக்காத, அதையும் வரவேற்பில் வாங்கி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு வேலை பண்ணியிருக்காங்க, சின்ன குழந்தைகளெல்லாம் வச்சு stalin அப்பா அப்பான்னு கூப்பிட வைக்கிறாங்க. இந்த வீடியோ பாரு. அந்த குழந்தைகிட்ட எப்போவுமே தானாக சொல்லணும். ஸ்டாலினுக்கு என்ன ஆசை, ஜெயலலிதாவை எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்களே, அப்போ நம்மளை அப்பா அப்பான்னு கூப்பிடட்டும் அப்படின்னு. எத்தனை அப்பா இருப்பாங்க உங்கள் திராவிட மாடலுக்கு? தந்தை பெரியார்னு ஏற்கனவே ஈவேராவை அப்பாவாக்கிட்டீங்க, தந்தை பெரியார்னு. அப்புறம் இன்னொரு தடவை stalin அப்பான்னு சொன்னால் எப்படி? ஒரு இயக்கத்தில் ஒரு திராவிட மாடலுக்கு எத்தனை அப்பா இருப்பாங்க?